அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து ஒரு சின்ன கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். என்னன்னா, அதிமேதாவிகள். கதையோட தலைப்பு அதிமேதாவிகள். அதாவது முத்து பவளம்னு ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. இந்த முத்து பவளம் ரெண்டு பேரும் குளிச்சு ரொம்ப நாளாச்சுங்க. குளிக்கவே இல்லை. ஒரே அழுக்கு வாடை வானம் உயரத்துக்கு போகுதாம். அந்த எல்லாம் போகிறவங்க வரவங்களாம் மூக்கு பிடிச்சிட்டு என்னடா இது மாதிரி பண்ணுறாங்க, நம்மளுடைய அறிவு யாருக்கும் தெரிய மாட்டேங்குதே, சரி வாடா நம்ம போய் குளிச்சுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மடுவுக்கு போகிறாங்க. அங்கே போய் முத்தும் பவளமும் குளிக்கிறாங்க. ஆரம்பத்தில் ஓரத்தில் தான் குளித்தாங்க. நேரம் ஆக ஆக உள்ளே போயிட்டாங்க. அப்படி போகும்போது முத்து என்ன பண்ணிட்டுது, உள்ளே போயிட்டுது. அந்த பையன் ஆழத்துக்குள்ளே போயிட்டுது, ஆளை வெளியில் காணோம். உடனே பவளம் கத்திக்கிட்டு ஓடுது அவங்க அப்பாட்ட. அவங்க அப்பா வந்து மக்கன். அந்த மக்கன்கிட்ட போய் சொல்லுது, மக்கா அப்பா இந்த மாதிரி அப்பா குளிச்சுக்கிட்டு இருந்தோம்ப்பா, முத்து தண்ணிக்குள்ளே போயிட்டான்ப்பா அப்படின்னு. உடனடியாக முத்துவோடைய அப்பா சிங்கன்கிட்ட போய் சொல்கிறாங்க. சிங்கனும் மக்கனும் குளக்கரைக்கு ஓடி வராங்க. ஓடி வந்து அவனை கத்தி கத்தி கூப்பிடுறாங்க. சரி நம்ம தண்ணியில் இறங்கி அவனை தூக்கலாம் அப்படின்றாங்க. தண்ணிக்குள்ளே இறங்கலாண்டா, இருட்டாக இருக்குமே, இருட்டில் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி சிங்கன் சொல்கிறான். உடனே மக்கன் ஓடி போய் ஊருக்குள்ளே தீப்பந்தம் எடுத்துகிட்டு வரான். நான் உனக்கு ரொம்ப பெரிய அறிவுடா, இதை நானே வந்து கொஞ்சம் கூட யோசிக்கல, நீ பெரிய அறிவாளி, தீப்பந்தம் எடுத்துகிட்டு வந்துட்ட, வாடா போய் தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு குளத்துக்குள்ளே இறங்கி அங்கே தண்ணி இருட்டில் வெளிச்சம் தெரியுமா ரெண்டு பேரும். அப்போ அந்த பக்கமாக அந்த ஒருத்தர் ஒரு நகரத்து மனிதர் கேட்குறாரு, தீப்பந்தத்தை எடுத்துகிட்டு எங்கேயா போகிறீங்கன்னா, தண்ணிக்குள்ளே இறங்க போகிறோம், தீப்பந்தம் தண்ணியில் பட்டால் தண்ணி அணிஞ்சிடாது. ஆமாம் நான் அதை யோசிக்கலையே, ஏன் நெருப்பு சுட்டுடுண்டா, தண்ணியில் சுட்டுடுண்டா நெருப்பு அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான். ஏய் பரவாயில்ல பரவாயில்லடா, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, வெளிச்சம் இல்லாமல் நம்ம எப்படிடா போய் நம்ம குழந்தைய தேடுறது, வாடான்னு சொல்லிட்டு தீப்பந்தத்தை எடுத்துகிட்டு உள்ளே போனாங்க. பையனை தூக்கிட்டு வந்து கரையில் போட்டாங்க. அப்புறம் அந்த நகரத்தை கேட்குறான், எங்கடா தீப்பந்தம் எங்கடான்னா, அது அங்கேயே நாங்கள் சொருவி வச்சுட்டு வந்திருக்கோம், இன்னொரு நாளைக்கு பயன்படும்னு சொல்லிட்டு அங்கேயே சொருவி வச்சுட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி. இப்படிப்பட்ட அதிமேதாவிகளை இந்த உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாதுடா அப்பான்னு துண்டை காணோம் துணியை காணோன்னு தலையில் அடிச்சுன்னு ஒரே ஓட்டம் ஓட்டான் அந்த நகரத்தான். இப்படியும் சில பேர் இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, கழித்தானை காரணம் காட்டுதல் கீழ்நீர் குளித்தானை தீத்துரி அற்று, இது குறள். அதாவது பார்த்தீங்கன்னா, குடிபோதையில் இருப்பவனிடம் சென்று மது அருந்துவது தீது என்று விளக்கி சொல்வது எப்படி இருக்குன்னா, ஆழ நீரில் மூழ்கியவரை தீப்பந்தம் கொண்டு தேடுவதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு பழமொழி அடங்கி இருக்கிறது. இந்த பழமொழியை நீங்கள் வந்து தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.